ஒரு வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு ஊரில் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம்.
ஆ.
ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்க அப்படியே சுற்றிட்டு வருவோன்னு போயிருக்கான். அப்படியே சுற்றிட்டு வருவோன்னு போயிருக்கான். ரைட்டா? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஃப்ரெண்ட்ஸாட்டம் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காப்புல இருந்தானுங்க.
ரைட்டு. ஆ ஆ
அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு காட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது காட்டு கொஞ்சம் காடாக இருக்குமா, மரம் செடி கொடிகள்லாம் காடாக இருக்குமா. ஓகேயா?
ஆ ஓகே.
ஓகே சொல்கிறேன். காடு வழியாக போகும்போது திடீர்னு என்ன ஆயிடுச்சு, நான் சொன்னது இங்கே என்ன கேட்கணும், நீ என்ன கேட்டுன்னு சொல்லணும். காட்டு வழியாக போகும்போது என்ன ஆயிடுச்சு, திடீர்னு ஒரு கரடி வந்துடுது.
ஆ.
ஆஹா, ரெண்டு பேரும் பயப்படுறோம், கரடி வந்துருச்சு என்ன பண்ணுறது, கரடி வந்துருச்சுன்னு. அதில் என்ன பையனும், ஒரு பையனுக்கு மரம் ஏற தெரியுமா, மரத்தில் ஏறி கிடுகிடுன்னு இவனை விட்டுட்டு இன்னொரு பையனை விட்டுட்டு ஃப்ரெண்டை அவன் மரத்தில் ஏறின்ட்டான்.
இல்லை,
இவனுக்கு இவனுக்கு அது மரம் ஏற தெரியாதான் இன்னொருத்தனுக்கு
மரம் ஏற தெரியாது அவனுக்கு.
இன்னொருத்தனுக்கு அப்போ என்ன பண்ணினான், அடாடா என்னை விட்டுட்டு போயிட்டானே, ஃப்ரெண்டுன்னு நம்மளோட இத்தனை நாளாக இருந்தானே.
அப்படின்னா இடத்த புரிய சொல்லிட்டேன்.
ஆ
ஃபஸ்ட்டு ஒரு ஒருத்தருக்கு மரம் ஏற தெரியும், ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு மரம் ஏற தெரியாது.
ம் ஆ இன்னொருத்தருக்கு மரம் ஏற தெரியாது. கரடியோ கிட்டக்க வந்துன்னு இருக்கு. பயமாக போயிடுத்து இந்த கீழே நிற்கிறவனுக்கு. மேலே ஏறிட்டவன் கரடி வந்தாலும் மேலே ஏறிட்டான் தைரியமாக. இவன் என்ன பண்ணுறான், ஆஹா கரடி வந்துடுத்து நம்மளை கடிச்சு திங்க போகிறது அப்படின்னு நினச்சின்னு பயந்துட்டு கீழே கீழே படுத்துன்னு விட்டானான். நல்லா படுத்துட்டு மூச்சு விடாமல் அப்படியே தம் கட்டின்னு அப்படியே படுத்து கண்ணை மூடிட்டு அப்படியே படுத்துருந்தானோ மரக்கட்டை மாரி.
அப்படின்னா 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 இடத்த சொல்ல அவன் லைஃப் போயிடுச்சு, அப்படியே மயக்கப்பட்டு இருந்துட்டான் அப்படின்னு சொல்ல.
ஆமாம் கேளு. ம் ம் ஓஹோ, அவன் என்ன பண்ணியிருக்கான், அப்படியே படுத்துட்டு இருந்துட்டான். கரடி வந்து என்ன பண்ணியிருக்கு, ம் ம் அப்படின்னு அவனை மோந்து மோந்து இப்படி இப்படி பார்த்துதான் படுத்துருந்தவனை.
ஆ
படுத்துருந்த பார்த்தா சரி இவன் ஏதோ மரக்கட்டை போல இருக்குன்னு நினச்சிட்டு கரடி ஒன்று கொஞ்ச நேரம் மோந்து காதுகிட்டெல்லாம் பார்த்துதான். பார்த்துட்டு அது கரடி போயிடுதான், இவனையும் கடிக்காமல் படுத்துட்டு இருக்கிறவனையும் கடிக்காமல் போயிடுதான். உடனே என்ன பண்ணியிருக்கான், சித்து கழிச்சு கரடி போயிடுதான்னு பார்த்துட்டு மரத்து மேலே இருந்தானே அவன் செல்ஃபிஷாக இருந்தான்.
ஆ ஆ
மரத்து மேலே இருந்தவன். ஏன்னா இவனை விட்டுட்டு போயிட்டானோ, ஃப்ரெண்டையும் வாடான்னு கையை பிடிச்சி மேலே அழைச்சின்னு போயிருக்கணுமோ தூக்கி விட்டு அங்கே பாரு அழைச்சின்னு போயிருக்கணுமோ, இவனை மட்டும் விட்டுட்டு போயிட்டான் கரடி தின்னா திங்கட்டும்னு.
ஆ அப்படின்னா அப்படின்னா நான் இடத்த பண்ணல மரத்துல இருந்தவன் bad boy.
இவனுக்கு கோபமான கோபம். ஆமாம், ஆ bad boy. அதனால தான் சொல்கிறேன், அவன் எப்படி பேட் பாய்னு உடனே சொல்ல முடியாது. அவன் வந்து கீழே கேட்டானா, ஏண்டா ஏண்டா கரடி வந்து உன்னை உன் காதுகிட்ட என்னமோ பேசிச்சு, என்னடா பேசிச்சுன்னு சொன்னான் கேட்டானான். அதுக்கு அவன் சொன்னானா, உன்னை வந்து ஆபத்து சமயத்தில் விட்டுட்டு விட்டுட்டு போகிறவன் ஃப்ரெண்டு கிடையாது, நண்பர் கிடையாது.
நம்பர் கிடையாது.
உனக்கு நான் கரடி நான் வரேன்னு தெரிஞ்சு உன்னை விட்டுட்டு கீழே போயிட்டான்.
ஓ
நீ வந்து மேலே இருக்கிறவனை நம்பாத, உண்மையான ஃப்ரெண்டுன்னா ஆபத்து சமயத்தில் காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு போச்சுன்னு இவன் விட்டுருக்கான் கதை. அதனால் உண்மை தானே, ஆபத்து சமயத்தில் நண்பர்கள்லாம் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்துக்க கூடாதுன்னு நம்ம இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகேயா?
ஓகே,
ஓ ஃப்ரெண்ட்ஸ்னால் எப்படி இருக்கணும், ஒத்துமையாக.
ஒத்துமையா இருக்கணும்.
ஆ very good. இது குட்டிகளுக்கான சின்ன கதை, தாத்தா கதை.
ஆர்வம்.
நன்றி. ஆரூரா தியாகேசா.